Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அவனுக்கு ஒரு சீட் எடுத்து போடுங்கயா, வாயை திறந்தா பொய்யா பேசுகிறான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சௌந்தர்யோட நிலைமை இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அவங்க பேசும்போது நம்ம ராணவ் கிட்ட பேசும்போது ராணவ் சொல்லியிருப்பாரு, நீங்களும் என்ன பர்சனல் அட்டாக் பண்ணீங்க, அதனால தான் நானும் பர்சனலாக பேசினேன் அப்படின்னாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ அருண், ஜாக்லின் இவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ராணோட ஆக்டிங்கை நம்பினதுக்கு காரணம் ராணோ ரொம்ப பர்சனலாக எடுத்து நிறைய விஷயங்கள் பேசினா, நான் சௌந்தர்யாவை டைரக்ட் நாமினேட் பண்ணனால தான் சௌந்தர்யா என்னை டார்கெட் பண்ணுறா, இந்த வீட்டில் எல்லாருமே என்னை வந்து ஒரு மாதிரி தனியாக பார்க்குறாங்கன்னு அவன் சொல்லி ஃபீல் பண்ணான், அவன் நடித்த மாதிரியே தெரியல, அவன் உண்மையாகவே அவன் மனசில் இருந்த ஆதங்கத்தை பண்ணான் சார், அதனால தான் எங்களுக்கு அவன் அந்த ஆக்டிங் மாதிரியே தெரியல அப்படின்னாங்க. அப்போ அதுக்கு ராணோ எக்ஸ்பிளேஷன் கொடுக்கும்போது சௌந்தர்யா கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, ஆமாம் நீங்கள் என்னை பர்சனலாக அட்டாக் பண்ணீங்க இல்லையா, லைக் நீ வந்துட்டு எப்படிடா நாங்கள் லவ் பண்ணக்கூடாது நீ யார்டா சொல்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கும் போது தான் ஓகே பர்சனலாக எடுத்துகிட்டு போகிறாங்க, அப்போ நம்மளும் பர்சனலாக பேசலாம்னு சொல்லிட்டு தான் நான் பேசினேன் போது உடனே சௌந்தர்யா, ஏய் நான் எங்கே பர்சனலாக பேசினேன், சீக்ரெட் டாஸ்க் தான் பண்ணேன், நான் எங்கே இப்போ பேசினேன், எப்போ நான் பேசினேன் சொல்லு அப்படின்னாங்க. மேடம் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நைட் அவங்க சொல்லியிருப்பாங்க ரஞ்சித் கிட்ட, நான் வந்துட்டு சீக்ரெட் டாஸ்க் பண்ண நீங்கள் நினச்சிங்களா, நான் ராணவ வேணுமேன்னு தான் பேசினேன், ஏன்னா எப்போ பாரு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சுற்றுறோம், லவ் பண்ணுறோம் லவ் பண்ணுறோன்னு பேசினாங்க இல்லையா, அதனால தான் நான் அப்படி பேசினேன், நான் சீக்ரெட் டாஸ்க் பண்ணல, உண்மையாகவே எனக்கு கோபம் இருந்துச்சு, அதான் நான் அவனை பேசினேன் அப்படின்னு ரஞ்சித் கிட்ட சொன்னாங்க. அதே மாதிரி அன்னைக்கு ரியா கிட்ட கத்தும் போதும் அவங்க அவ்வளோ கோபப்பட்டிருப்பாங்க. ரியா கிட்ட கத்தும் போது நான் என்ன லவ்வா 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 ஒருத்தன் பேசினா லவ்வா, நமக்கு அவங்க வாய்ஸ் வரல சரி அப்படின்னு கத்திருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு காலையில் அதாவது ஹாஸ்டலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருப்பாங்க அந்த டாஸ்க் நடக்கும்போது. அப்போ அவங்களுக்கு பாலோ ஓட்ஸோ ஏதோ குடு குடிக்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி ஒரே ஸ்பூனில் ஊற்றி விட்டுட்டு இருப்பாங்க. அப்போ பிரின்சிபலாக இருந்த வருஷம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரே கிளாஸில் அந்த பாலை மாற்றி மாற்றி குடிப்பாங்க. அப்போ ரியா பார்த்துட்டு உங்களை தான் மிஸ்ஸு சொன்னாங்களே அப்படி பண்ணக்கூடாதுன்னு ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு ஸ்கூல் டாஸ்க்கை மீன் பண்ணி தான் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் ரியா கிட்ட சண்டைக்கு போனாங்க. அன்னைக்கு வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க்குன்ற பேரில் ரியா கிட்டையும் சௌந்தர்யா போய் கத்திருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்தா லவ்வா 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 அப்படின்னு கடிக்கிற மாதிரி போனதாகட்டும், இல்லை ராணவ் கிட்ட வந்துட்டு ஏய் நீ யாரா சொல்கிறது, நாங்கள் லவ் பண்ணக்கூடாது நீ யாரா சொல்கிறது அப்படின்னு கத்துனதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பர்சனலாக அதை எடுத்துக்கிட்டது தான். அதை நம்ம அன்றைக்கே தெரிஞ்சது. பேசினா அத்தனை பேரும் ஒரு மாதிரி பர்சனலாக எடுத்து வச்சுட்டு தான் எல்லா விஷயங்களும் பேசுகிறாங்க அப்படின்றது. அதை தான் ராணவ் இன்னைக்கு அழகாக கேட்குறாரு, ஏங்க நீங்கள் ஒரு விஷயத்த பர்சனலாக பேசும்போது நானும் என்னோட பர்சனலாக நான் பேசினா தானே அந்த டாஸ்க் நல்லா கொண்டு போக முடியும், நீங்கள் ஒரு மாதிரி லிபரலாக பூசி மொழிக்கு பேசினா நானும் பேசியிருப்பேன், நீங்கள் அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டனால தானே நானும் பர்சனலாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. சௌந்தர்யா எல்லா இடத்துலையும் போய் சொல்கிறாங்க. அதுவும் இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ சாச்சனாக்கும் அவங்களுக்கும் போன வாரத்தில் இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி சண்டை வந்திருக்கும். ஏன்னா பசங்க அந்த கிச்சன் டாஸ்க்கு கொடுக்கும்போது சௌந்தர்யா ஓகே அப்படின்னு இருப்பாங்க. பட் சாச்சனோட டெசிஷன் மட்டும் என்னன்னு கேட்கறதுக்குள்ளே சௌந்தர்யா எங்கள் எல்லாருக்கும் ஓகே பண்ணா என்ன அப்படின்னு போது அப்போ சாச்சனா கேட்டிருப்பாங்க, அக்கா எனக்கு ஓகே இல்லைக்கா நான் பேசணுட்டுக்கா அப்படின்னு போது நீ என்ன எல்லாருக்கிட்டையும் மரியாதை இல்லாமல் பேசுகிற, என்னை பல இடத்துல நீ அக்கான்னு கூப்பிடாம இருந்திருக்க அப்படின்னு போது எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி உங்களை கூப்பிட்டதே இல்லை, நான் உங்களை மரியாதை தான் கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு போது நம்ம சௌந்தர்யா சொல்லுவாங்க, இனிமேல் நீ என்னை அக்கான்னு கூப்பிடணும், மரியாதை கொடுக்காம நீ பேசினா அவ்வளோதான் அப்படின்னு போது சாச்சனா சரிக்கா நான் பண்ணுறேன்க்கா அப்படின்ட்டாங்க.
ஆனால் அப்போ வந்து சௌந்தர்யா அதோட அமைதியாக விட்டுட்டாங்க. வெளியே வந்து ரயான் அண்ட் சௌந்தர்யா பேசும்போது சௌந்தர்யா ரயான் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அவ என்கிட்ட மரியாதை இல்லாமல் பிஹேவ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது, நீ இனிமேல் என்னை அக்கான்னு கூப்பிடணும் அப்படின்னு சொன்னதுக்கு நான் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி பேசுகிறான்னு போய் சொல்கிறாங்க. அதாவது தன்னை நல்லவளாக காட்டிக்கணும். ஏன்னா ரயான் வந்து கேட்குறாரு இல்லையா, நீ மற்றவங்க உனக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறியா, ஆனால் நீ கொடுக்குறியா, லைக் நீ வந்து மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடக்கிறியா, ஒருத்தர் பேசும்போது நீ இரிட்டேட் பண்ணுற மாதிரி போகிற எக்ஸ்பிரஷன் காமிக்கிற, அது அவங்களுக்கு இரிட்டேட் ஆகும் தானே அப்படின்னு அவங்க மேலே இருக்க தப்பை சொல்லும்போது இவங்க ரொம்ப நல்லவங்களா காமிச்சிக்கணும் அப்படின்றதுக்காக, ஏய் சாச்சனா என்னை மதிக்காம பேசுகிறா, நான் மரியாதை கொடுன்னு சொன்னாலும் என்கிட்ட பேச மாட்டேன்றா, அப்படிலாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி பேசுகிறான்னு பொய்யினா பொய்யை தன்னை நல்லவளாக காமிச்சிக்கிறதுக்காக இந்த பொண்ணு எவ்வளோ பொய் சொல்லிட்டாலே. இது இதான் இவங்களோட ரியல் ஃபேஸ். இவ்வளோ நாள் வந்துட்டு எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு பேச தெரியாது, உங்களை மாதிரி கத்த தெரியாதுன்னு நடிச்சுக்கிட்டு எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க சௌந்தர்யா. ஸோ செம்ம இரிட்டேட்டிங்காக இருக்குது. அண்ட் அவங்களுக்குலாம் ராணவுக்கு வந்த கிளாப்ஸ் பார்த்து செம்ம காண்டாயிட்டாங்க. ஆக்சுவலி இதை விட கிளாப்ஸ் ராணவுக்கு நிறையா வந்திருக்கு, பட் சேனல் சைடு அதை கட் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. ஸோ ராணவுக்கு பார்த்தோம் அப்படின்னா அவர் எந்திரிச்சு நின்று பேசும்போது அவ்வளோ கிளாப்ஸ். அது ரியா கூட வந்துட்டு அதுக்கப்புறம் கேட்டிருப்பாங்க, ஒரு சம்பவம் பண்ணியே கெத்தாயிட்டியப்பா அப்படின்னு. அண்ட் சௌந்தர்யாவுக்கும் அதெல்லாம் செம்ம பொறாம, இவனை பாரு, இவனை என்ன டாஸ்க் பண்ணால் இவனை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்ட்டாங்களே அப்படின்னு. ஆக்சுவலி அது வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கு ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்றதுல ராணவ் பேர் தான் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் ராணவ் எந்திரிச்சு நின்னதும் அப்படி ஒரு கிளாப்ஸ். ஆனால் இதுக்கு பின்னாடியும் நம்ம முத்து ஒரு காரணமாக இருக்கார். ஏன்னா இவங்க எல்லாருமே இதை பிளான் பண்ணாங்க, சீக்கிரம் டாஸ்க் என்ன பண்ணலாம் அப்படின்னு போது ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு என்ன ரோல் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் பார்த்தாங்க. இப்போ நம்மளோட ஆனந்தி என்ன பண்ணாங்க, ஆனந்தி ரியாலாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு கான்செப்ட், நம்மளுக்கு பிடித்த ஒரு கான்செப்ட் ட்ரை பண்ணுவோம். லைக் நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் திருடி வைக்கிறேன் இல்லையா, இதில் வந்து ஏதாவது பெரிய சம்பவம் வர மாதிரி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்லேருந்து ஏதாவது திருடி பிரச்சனை ஆகிற மாதிரி அப்படி பண்ணலாமா, அதாவது அவங்களோட டாபிக் அவங்களோட கான்செப்ட் ஹைலைட்டாக தெரியணும் அப்படின்னு நினச்சாங்க. நம்ம சௌந்தர்யா ரயான் எடுத்துக்கும்போது நம்ம லவ் மேட்ரை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பேசினாங்க. ஆனால் முத்து தான் இது வந்து ஆப்டாக இருக்கணும், நம்ம பண்ணுறதை அவங்க கண்டுபிடிக்காத ரேஞ்சுக்கு இருக்கணும். இப்போது இன்னைக்கு வந்து நம்ம புதுசாக ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணால் அது கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே சத்யா அண்ட் ராணாவோட பஞ்சாயத்து போயிட்டே இருக்கு. அந்த ட்ரையாங்கல் லவ் ஸ்டோரிக்குள்ள அப்பப்போ இவங்க பர்சனல் அட்டாக் பண்ணுற மாதிரி அருண் நம்ப ஆரம்பிச்சிட்டான். ஸோ அருண் அதை நம்புற மாதிரி நம்ம இன்னும் என்ன பண்ணலாம்னா அவங்க பிரச்சனையவே இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணுவோம் அப்படின்னு அந்த மனுஷன் தான் இந்த ஐடியா கொடுத்தார். முதல் சண்டையே வந்து ராணுவ பிரச்சனையாக இருக்கட்டும், கிளம்ஸியாக இருக்க வேண்டாம், எல்லாரும் சண்டை போட வேண்டாம், ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பேஸ் கொடுப்போம், ஒவ்வொரு கான்செப்ட் பண்ணுவோம். ஸோ முதல் கான்செப்ட் ராணுவ வச்சு பண்ணுவோம். ஏன்னா ஆல்ரெடி இந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு, அருணுக்கு இவனுங்க மேலே பர்சனலாக இவனுங்க அட்டாக் பண்ணிக்கிறாங்கன்ற டவுட் இருக்கு, அதை நம்ம டெவலப் பண்ணாலே சூப்பராக இருக்கும் அப்படின்னு தனக்கு மற்ற எல்லாருமே வந்து சீரியஸாக லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். மற்றவங்க எல்லாருமே இந்த இந்த சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கும்போது நம்மளோட ரோலை வச்சு நம்ம ஏதாவது பண்ணுவோம் சொல்கிற ஆனந்தியை திருடுறாங்க. ஸோ அந்த கேரக்டரை ஹைலைட் பண்ணி ஒரு பஞ்சாயத்து கிரியேட் பண்ணாதான் தான் அதில் ஹைலைட்டிங்காக தெரியும் அப்படின்னு இருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே தன்னோட ரோலை வச்சு எப்படி அந்த டாஸ்க்கை பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிச்சாங்க. ஆனால் முத்து மட்டும்தான் இப்போ அது ரெலவெண்ட்டாக போகணும் அப்படின்னா ராணுவோட பஞ்சாயத்து எடுத்தால் தான் அது ரெலவெண்ட்டாக. ஏன்னா நேற்று சண்டை போட்டிருக்காங்க, பர்சனல் அட்டாக் மாதிரி போயிட்டுருக்கு, அண்ட் இப்போ அது வந்து பர்சனலாக மாறிடுச்சுன்னு காமிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முத்துவால தான் ராணவ் இன்னைக்கு ரொம்ப வெளியே தெரிஞ்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க, ராணவ் வந்து இவ்வளோ நாள் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு எதுவுமே பண்ண தெரியல. நீ இதை பண்ணு தம்பி, இதை நீ பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த ஆல்ரெடி ஒரு பஞ்சாயத்து இருக்குது, அந்த பஞ்சாயத்தோட இதையும் சேர்த்து பண்ணு நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு முத்து. அதை வச்சு ராணவும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணார். அதனால தான் மனுஷனுக்கு இன்னைக்கு அந்த அளவுக்கு கிளாப்ஸ். ஸோ அவரும் அதை வந்து புரிஞ்சுக்கணும். லைக் நம்ம கிளாப்ஸ் வந்துருச்சு, ஆடியன்ஸ் நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பிளைண்டாக இருந்தாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்குதுன்னா அதை ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இவர் கூட ஒன்றுமே கேம் ஆடல. இப்போ ரியா அண்ட் வர்ஷினி தான் லீஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க. ரியாவை விட வர்ஷினி தான் லீஸ்ட்டில் இருந்தாங்க. வர்ஷினி தான் வெளியே அனுப்பணும். பட் சேனல் சைடில் ரியாவை வெளியே அனுப்புகிறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு எலிமினேஷன் அப்படின்றது ரியா தான். அதுக்கு முன்னாடி காலையிலேருந்து ஒரு சில சேனல்ஸ்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தரை போடுவாங்க, காலையில் ஒருத்தர் எலிமினேட்டட் போடுவாங்க, மதியம் ஒருத்தர் எலிமினேட்டட் போட, அப்படியே அவன் அந்த சேனல்ஸ்லேயே நீங்கள் ஒரு நாலஞ்சு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பேரை போட்டிருப்பாங்க. அப்படிலாம் ஏமாற்றிட்டு இருந்தாங்க. பட் ரியா தான் வெளியே போகிறாங்க அப்படின்றாங்க. சி ஆனால் அவ்வளோ விஷயங்கள் பேசினாங்க, கேமுக்கு பண்ணியிருக்காங்க. பட் ரியா கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருந்ததுனால அவங்களுக்கு ஓட்ஸ் கம்மியாக இருந்தது. ஆனால் வர்ஷினி அதை விட லீஸ்ட் பொசிஷனில் தான் இருந்தாங்க. ஸோ சேனல் சைடு வர்ஷினி வச்சு ஏதோ பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் ரியாவை வெளியே தூக்கிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கேமான ரியாவையே வெளியே தூக்கிட்டாங்கன்னு போது ராணவ் அதை புரிஞ்சுக்கணும். ஸோ மக்கள் இப்போ உங்களை கொஞ்சம் பார்க்குறாங்க, அதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் கேம் ஆடணும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் முத்து வந்து உங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்க மாட்டார். ராணவ் நீ இதை பண்ணு, நீ தெரிவ அப்படின்னு ஐடியா கொடுக்க மாட்டார். ஸோ ராணவ் இதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாரு அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் இந்த சௌந்தர்யாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எனக்கு டே பை டே அவங்கள செம்ம காண்டாகுது. அவங்கள பார்க்கும்போது வாயை திறந்தா போய் வைட்லாம் பார்க்கும்போது செம்ம எரிச்சலாக இருக்குது. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.